Hi everybody, பஹல்காமில் நடந்த தீவிரவாத நிகழ்வுக்கு superstar_rajinikanth அவர்கள் கடும் கண்டனம். அது மட்டும் இல்லைங்க, ஜெயிலர் அப்டேட்டும் கொடுத்திருக்காரு, ஜெயிலர் 2. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்கள் இப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு தெரியும். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சென்னையில, ரெண்டாவது ஷெட்யூல் கேரளாவில் அட்டப்பாடி உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து சென்னை திரும்பி இருக்காங்க. அந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ superstar_rajinikanth அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு superstar_rajinikanth அவர்கள் பதிலளித்திருக்காங்க. முதல்ல அவங்க கேட்டது, அட்டப்பாடியில மக்கள் மத்தியில பிரம்மாண்டமான வரவேற்பு, எல்லாருக்கும் தரிசனம் உங்களை கொண்டாடினாங்க அப்படின்னு, ஓகே மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க கேட்டது, ஜெயிலர் 2 ஷூட்டிங் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, எப்படி போகுது அப்படின்னு. ஃபென்டாஸ்டிக், நல்லா போயிட்டு இருக்கு, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் சென்னையில் முடிஞ்சிருக்கு, இது ரெண்டாவது ஷெட்யூல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, பெஹல்காம் தீவிரவாத நிகழ்வு பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு. அதுக்கு தலைவர் சொன்னது, கண்டிப்பா பெல்காம் அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அமைதியும் இயற்கையை கெடுக்கத்தான் இந்த ஒரு சதி திட்டம் நடக்குது. கண்டிப்பா அந்த சதி திட்டத்தை செஞ்சவங்களுக்கும் அதுக்கு பின்னாடி இருந்து ஊக்குவித்தாங்கல்ல அவங்களுக்கும் கடும் தண்டனை கொடுக்கணும். எப்படி இருக்கணும்னாக்கா, இதுக்கு மேல கனவுல கூட இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்க கூடாத அளவுக்கு கடுமையான தண்டனையா இருக்கணும் அப்படின்னு தலைவர் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டார். கண்டிப்பா தலைவர் சொன்னது சரிதாங்க. அதாவது கொலை செய்யறவங்களை விட தூண்டி விடுறவங்க, அதாவது பின்னாடி இருந்து ஊக்குவிக்கிறாங்கல்ல, அவங்கள தான் ஃபர்ஸ்ட் களை எடுக்கணும். அதனால ஒரு ஒரு மனிதரும் நாம எல்லாருமே ஆர்மியா நினைச்சுக்குங்க. ஏன்னா நம்ம நாடு அமைதியா இருக்கணும்னா நாம எல்லாம் ஆர்மியா மாற வேண்டிய சுச்சுவேஷன், கடமை வந்து விட்டதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இப்படிதான் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு முறையும் நம்ம ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோம். இதுக்கு மேல கனவுல கூட அவங்க இப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு இருக்கணும். இப்போ கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா அதிரடியா இப்போ ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ சென்னையில இருக்கிற மிலிட்ரி ஆபீஸ், அது கண்ட்ரோல் ரூம், அங்க இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி பேசுனாங்கன்னா, தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணதும், அது மட்டும் இல்ல நம்ம இந்திய அரசை கண்டித்தோ இல்ல பிரதமர் மோடி அவர்களை கண்டித்தோ காமெடி செய்தோ கிண்டல் செய்தோ நம்ம அமித்ஷா அவர்களையும் ஏதாவது இந்த மாதிரி நம்ம இராணுவத்தை பத்தி ஏதாவது தவறுதலா பேசி நம்ம நாட்டுக்கு எதிராக கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல, அதாவது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எல்லா சமூக வலைதளங்கள்லையும் அதை பத்தின தகவலை சேகரித்து அதை நம்ம அந்த வாட்ஸ்அப்புக்கோ இல்லை மெயிலுக்கோ அனுப்பி வச்சா அவங்க அதிரடியாக ஆக்ஷன் எடுப்பாங்க. இது டைரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஆர்மி ஆஃபீஸுக்கு போகிறதுனால மிலிட்ரி, அதனால் உங்களுடைய சீக்ரெட், உங்களுடைய பேரோ எதுவுமே வெளியே வராது. ஓகேங்களா? 100% உண்மை, உறுதி. ஏன்னா நீங்கள் அரசியல்வாதிக்கு அனுப்புனாதான் அங்கே இருக்கிற மினிஸ்டர்லாம் லீக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மினிஸ்டர் கையில தான் காவல்துறையே இருக்குது, அவங்களும் வந்து லீக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிலிட்ரி அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் 100% உறுதியாக நீங்கள் இந்த அட்ரஸ்ஸு இதை நான் இணைக்கிறேன் பாருங்கள். உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது பயங்கரவாதிகள் இல்லை மக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா உடனே தகவல் பதிவு பண்ணுங்கள். இது போல் நம்ம அரசையோ இல்லை உயர் திரு பிரதமர் மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ தவறாக பேசி கிண்டலாக சித்தரிக்கும் வண்ணம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதையும் பதிவு பண்ணுங்க. இந்த இணைச்சிருக்கேன் பாருங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 9499945100. திரும்பவும் சொல்கிறேங்க, 9499945100. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் மட்டும் தான் போகும். கால் பண்ணதுனாலும் கால் பண்ணலாம். லேண்ட்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 0442615100. ஃபேக்ஸ் நம்பரும் இருக்குது, இமெயில் ஐடியும் இருக்குது. இது நம்ம கடமையாக நினச்சி கண்டிப்பாக இதுக்கு தகவல் அனுப்புங்க. இதுக்கு அவங்க கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிள் கொடுப்பாங்க. இதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. பாத்தீங்களா நண்பர்களே, நாய் அடிக்கிறப்பல அடிச்சு இழுத்துட்டு போறாங்களே, இவர் யாரு தெரியுமா? அசாம்ல ஒரு எம்எல்ஏ. எம்எல்ஏவுக்கு இந்த கெதினா நம்ம தமிழ்நாட்டிலயும் நிறைய இந்த மாதிரி நாதாரி பசங்கள்லாம் இருக்காங்க. கண்டிப்பா அவனுங்க எல்லாம் தோல் உரிக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இராணுவத்துக்கு நாமளும் ஒத்துழைப்போம். இனிமேல் நாம தான் நண்பர்களே இது போல அயோக்கியர்களை வெளிக்கொண்டு வரணும். இவனுங்க மணிப்பூர்ல ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா உடனே குரல் கொடுப்பானுவ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்கட்டாவில ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா உடனே குரல் கொடுப்பானுவ. ஆனா தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்துச்சுன்னா மூச்சே விட மாட்டானுவ இந்த அடிமைகள். அதனால இந்த மாதிரி நல்லவங்க என்ற போர்வையில வாழ்ற இந்த அயோக்கியர்களை வெளியே கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை. ஓகே நண்பர்களே, இந்தியர்களாக ஒன்றிணைவோம், இந்தியாவை காப்போம். ஜெய்ஹிந்த்.